பொதுப்பணித்துறை சிவில் ஒப்பந்ததாரர்கள் கைது சென்னை எழிலகத்தில் உள்ள தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறையில் சிவில் வேலைகள் செய்துவரும் ஒப்பந்ததாரர்களுக்கு நான்கு வருடங்கள் கடந்தும் இதுவரை பணம் தராததால் பொதுப்பணித்துறையின் முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகம் அருகே அரசின் கவன ஆர்ப்பாட்டத்தினை சங்கத்தின் தலைவர் எஸ் குணமணி தலைமையில் நடைபெற்றது எங்களுடைய முக்கியமான கோரிக்கையான நான்கு வருடங்கள் கடந்தும் பணி முடித்த பின்னர் சுமார் பதினைந்து கோடிக்கு மேல் பணம் தராததால் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோம் அப்போது காவல்துறை இங்கு போராட்டம் நடத்த எந்தவித அனுமதி இல்லை என்று கைது நடவடிக்கை மேற்கொண்டனர் அப்போது செய்தியாளர்களிடம் தெரிவித்த சங்கத்தின் நிறுவன தலைவர் எஸ் குணமணி மற்றும் பொதுச் பி சுகுமார் ஆகியோர் இணைந்து தெரிவிக்கையில் எங்களுடைய நியாயமாக வழங்க வேண்டிய ரூபாய் பதினைந்து கோடிக்கு மேல் தராமல் நான்கு வருடம் கடந்தும் இதுவரையில் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் பொதுப்பணித்துறை அமைச்சரும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடமும் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் எனவே எங்களது முக்கியமான கோரிக்கையை எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை காலதாமதம் இன்றி தர வேண்டும் மீண்டும் காலதாமதம் ஏற்பட்டால் தமிழகம் முழுவதும் உள்ள அனைவரும் ஒப்பந்ததாரர்களின் ஒன்றிணைத்து காலவரையற்ற உண்ணாவிரதத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர் பொதுச் செயலர் சுகுமாரின் தலைவர் குணமணி மணிமாறன் மற்றும் அனைத்து மற்றும் அனைத்து சங்க உறுப்பினர்களும் எங்கள் பொதுவான கோரிக்கை என்ன மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை விஜயம் செய்து நான்கு வருடமாகியது நாங்கள் பணிகள் செய்து இதுவரை பணம் வரவில்லை மாண்புமிகு பாரத பிரதமர் உயர் திரு மோடிஜி அவர்கள் சென்னை விஜயத்தின் போது பணிகள் செய்து இதுவரை பணம் வரவில்லை திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து சட்டமன்ற அலுவலகத்திற்கும் பணிகள் செய்து இது பணம் வரவில்லை ஓஎஸ் ஓயஸ்கார்டிலும் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லப் பணிகள் செய்து மூன்று வருடம் ஆகியும் பணம் வரவில்லை மற்றும் டெவலப்பிங் பேரியர் ஃப்ரீ ஸ்ட்ரக்சர் ஆக்சஸ் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வேலை செய்து சுமார் மூன்று கோடி ரூபாய் பணம் வரவில்லை சென்னை அரும்பாக்கம் சித்தா மருத்துவமனையில் யூனிவர்சிட்டியாக அதை பல்கலைக்கழகமாக மாற்றிய போது அது வேலை செய்து சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் பணம் வரவில்லை தண்டியார்பேட்டில் பிசி ஹாஸ்டல் பணம் வரவில்லை வேலகம் குடியரசு தலைமன்றம் மூன்று வருடம் ஆகியும் குடியரசு தினமாக மூன்று வருடத்துக்கு முன்னால் பணி செய்து இன்று வரை எங்களுக்கு பணம் வரவில்லை ஏழு கனஸ் கட்டிடத்தில் வேலை செய்து பணம் வரவில்லை நர்சர் ஸ்கோட்டர்ஸ் எக்மோரில் பணம் வேலை செய்து பணம் வரவில்லை சென்னை அம்பேத்கர் அரசினர் பள்ளி பள்ளியில் வேலை செய்து சுமார் ஆறு லட்சம் ரூபாய் இன்று வரை பணம் வரவில்லை மதிப்புக்குரிய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதே பொதுப்பணித்துறை வளாகத்தில் தலைமை பொறியாளர் கட்டிட திரைப்பட வழக்கு வந்தார்கள் அது வேலை செய்தோம் இன்று வரை அதற்கு பணம் வரவில்லை நிஜாம் புயல் மற்றும் வர்தா புயல் இதுக்கு முன்னாடி அந்த புயல் வேலை செய்து வேலை செய்தோம் போர்க்கால அடிப்படையில் நாங்கள் வேலை செய்து நிறைவாக வேலை செய்து துரிதமாக வேலை செய்து நல்ல மொழியில் முடித்து கொடுத்தோம் இன்று வரை எங்களுக்கு பணம் வரவில்லை இப்படி எங்களுக்கு தோராயமாக இருபத்தி மூணு கோடி ரூபாய் பணம் வரவில்லை ஒவ்வொரு ஒப்பந்தக்காரர்களும் நாங்கள் பணத்திற்கு வட்டி கட்டியும் கடன் பொருட்களை நாங்கள் வந்து கடன் பெற்று இதுவரை நாங்கள் வந்து பொருளில் கடன் கொடுக்க முடியாமலும் திணிக் கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு அவர்களும் எங்கள் தயவு செய்து கனிவான வேண்டுகோள் அவர் செய்து எங்களுக்கு தேர வேண்டிய பணத்தை ஒரு பதினைஞ்சு நாட்களுக்குள் எங்களுக்கு செட்டில் செய்யும்படி எங்கள் பணம் த தந்து உதவும்படி அவர்களை தாழ்முடன் கேட்டுக்கொள்கிறேன் முறை முறையிட்டும் பல முறை முறையிட்டும் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு எந்த நடவடிக்கை கிடைக்கல அதனால தான் இந்த இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு முறையீடு செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் கூடுறோம் அது ஜனநாயக முறைப்படி நாங்கள் பல முறை சொல்லிட்டு நாங்கள் பல முறை சொல்லிட்டோம் பல முறை இது பண்ணால் எது இருக்கு நடவடிக்கை இல்லை ஆனால் தான் இப்போ ஜனநாயக முறைப்படி எங்களுக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி தான் கேட்டுக்கிறாங்க சார் நாங்கள் கொடுத்துட்டோம் சார் நீங்க வந்து நீங்க வந்து ஊடக நண்பர்கள் வந்து நீங்களே எங்களுக்கு உதவி போயிடும் மா உயர்த்து காவல்துறை உயர் உயர் அதிகாரிகள் வந்திருக்காங்களா அவங்கள வந்து எங்களுக்கு உதவி செய்யணும் எங்களுடைய கஷ்டத்தை அவங்க வந்து மேலிடத்துக்கு சொல்லி எங்களுக்கு பணம் வர்றதுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணுங்க அதனால் உங்கள் ஊடக நம்மளுக்கிட்ட நாங்கள் சொல்றது அதான் நாங்கள் ஒன்றும் கேட்கல எங்களுக்கு பணம் கொடுத்து தான் கேட்குறோம் அதுவும் நாங்கள் வேலை செய்த காசு தான் கேட்குற தமிழ் எல்லாமே வண்டி கட்டி அழிக்கிறோங்க நாங்கள் சார் ஓ காந்தி செல்வருங்க அது வந்து அப்புறப்படுத்தி வந்து அருங்காட்சியகத்தை வச்சுருக்காங்க அதுக்கும் அதை வேலை செய்தான் அந்த குடும்பம் அதுக்கும் உங்களுக்கு பணம் கொடுக்கல ரெண்டு வருஷம் ஆகுது அங்கே காந்தி சிலை எடுத்து ரெண்டு வருஷம் ஆகுது இந்த வரைக்கும் எங்களுக்கு பணம் கொடுக்கல நாங்க கேட்கறது நாங்க வந்து ஒரு ஜனநாயகம் முறைப்படி ஒரு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுந்தா கேட்கறோம் நாங்க நாங்க எங்களால் வண்டி கட்டி முடியல சார் ஒவ்வொரு குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படுது சார் எங்க வண்டி கட்ட முடியல தான் பணத்தை கொடுன்னு கேட்கறோம் நாங்க வந்து தமிழக ஒப்பந்த தொடர்பு கொண்டு சென்னையில வந்து ஒரு மாபெரும் உண்ணாவிரப்ப வந்து அவசர கால பணிகள் செய்தாங்க திருவள்ளூர் மாவட்டம் சென்னை மாவட்டம் எல்லாத்துலயுமே அதுக்கும் இது நாள் வரைக்கும் பணம் வரல எல்லா கவர்மெண்ட்டும் எல்லா இதுக்கும் கொடுத்துட்டாங்க திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் வரல இது மாதிரி பல இடத்துல பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறமே தவிர அதுக்கு உண்டான வந்து சிறப்பு அந்த வேலையை வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து விரைவா நடவடிக்கை தான் எங்களோட முதல் கோரிக்கை இது ஒருவேளை எங்களுக்கு வந்து அவங்க வந்து கொடுக்க தவறினால் பதினைந்து நாட்கள் கழித்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து ஒப்பந்தாரர்களும் கூப்பிட்டு இதே சேப்பாக்க வளாகத்தில் சாகு முறை உண்ணாவிரதம் என்று எங்கள் சங்கத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம் உடன் பொருளாளர் என் மணிமாறன் உட்பட சங்க நிர்வாகிகள் என சுமார் ஐம்பது பேர் உடன் இருந்தனர்